ஸ்ரீ குருப்யோ நமஹ. வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தயே ஜெகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும், ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி, என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறைய பதிவுகள் வந்துக்கிட்டே இருக்குது. மாத பலன்கள் வருது, தமிழ் மாதம், இங்கிலீஷ் மாதம், இன்னும் நிறைய ஆன்மீக பதிவுகள், ஜோதிட பதிவுகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான பதிவு, ஆதித்யாதி நவகிரகங்களில் 9 பேரில் முக்கியமான ஒரு கிரகம், ஒளிமயமான கிரகம். என்னதான் சூரியன்ட்ட வெளிச்சம் இருந்தாலுமே கூட அதை தாண்டி நற்குணங்கள் நிறைந்த ஒரு கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா தேவபிராமணன்னு சொல்லக்கூடிய குரு பகவான். அவரை பிரகஸ்பதினு சொல்கிறாங்க, தேவபிராமணன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு உயர்ந்த நல்ல அனுஷ்டானங்கள், ஆச்சாரங்கள், ஆச்சார அனுஷ்டானங்களோடு மட்டுமல்லாது நல்ல உயர்ந்த பண்புகள் இதெல்லாம் உடைய ஒரு ஜாதகத்தில் குரு லக்னத்தில் இருப்பாரே ஆனால் அந்த ஜாதகனை நம்பி நம்ம பொண்ணு கொடுக்கலாம். குறிப்பிட்ட லக்னத்துக்கு ஆகாது, அது நம்ம பார்த்துக்கணும். ஒரு கடக லக்னம், கடக லக்னத்தில் குரு இருக்கார், அந்த மாப்பிள்ளைக்கு நம்ம எதுவுமே பார்க்க வேணாம், பொண்ணை கொடுத்துடலாம், நல்லா வச்சு பார்த்துப்பார். அதை போல் இந்த குருவானவர் அவ்வளோ வசத்தியானவர், உயர்ந்தவர், நற்குணங்கள் உடையவர். அந்த குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். அந்த வக்ரத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே உலகம் முழுவதும் பலவிதமான தடைகள். நிறைய பேருக்கு நல்லா போயிட்டு இருக்கும், லைஃப் நல்லா போயிட்டு இருந்தது சார், ஜம்முன்னு போயிட்டு இருந்தது, திடீர்னு இப்படி ஆயிடுச்சு சார். எனக்கு ஆகஸ்டில் வேலை போயிடுச்சு சார், ஆகஸ்டில் வீட்டுக்காரர் வெளியூர் போயிட்டார், இங்கே ஒரே மாமியாரோட சண்டை சார், ஆகஸ்டில் எனக்கு இது நடந்தது சார், பிஸ்னஸ் நல்லா இருந்தது, திடீர்னு என்ன நடந்ததில்ல, ஆகஸ்ட் மாதம் வந்து டல்லாக இருக்குது. அப்போது எப்போ இந்த குரு பகவான் வக்ரகதி அடைந்தாரோ அன்று முதல் இந்த 12 ராசி அன்பர்களுக்கும் நிறைய கால தடைகள், செயல் தடைகள், business, job, family, income, loan, கடன் சுமைகள், இல்லைன்னா அவ எடுக்கிற எல்லா முயற்சிகளுக்கும் தடைகள், இப்படி நிறைய விஷயங்களில் உலகம் முழுவதும் உங்களுக்குன்னு இல்லைங்க, தனிப்பட்ட முறையில் உங்களுக்குன்னு இல்லைங்க, நிறைய இடங்களில் இந்த குரு வக்ரம் தான் ஒரு பெரிய காரணமாக, பிரச்சனைக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. அப்போ அந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இப்போ வக்ர நிவர்த்தி எப்போ அடைகிறார்? பிப்ரவரி 5ஆம் தேதி சாயந்தரம். அப்போ பிப்ரவரி 6ஆம் தேதி முதல் உங்கள் அனைவருக்குமே ஒரு நல்ல திருப்பம் காத்திருக்கிறது. அற்புதமான திருப்பம், ஒரு நல்ல திருப்பம் உங்களுக்கு காத்திருக்கு. இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினாலே நீங்கள் நிறைய விஷயம் நினச்சிருக்கலாம் மனசில், இது நடக்கணும், அது நடக்கணும், எனக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நான் எவ்வளோ முயற்சி செய்தேனே, எவ்வளோ ட்ரை பண்ணேன், எனக்கு வேலை கிடைக்கல. இந்த வேலை கிடைக்கிறது, ஃபேமிலி ப்ராப்ளம், அல்லது இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, இதுக்கான சரியான வழிபாடுகள் ரொம்ப முக்கியம். வெறும் ஜாதகமும் தசாபுத்தியும் பலனும் மட்டும் கேட்டால் போகாது, வழிபாடு ரொம்ப முக்கியம். இப்போ அந்த வழிபாடும் சேர்ந்து தான் உங்களை வந்து ஜெயிக்க வைக்கும். அதனால தான் பரிகாரங்கிற ஒன்றை ரிஷிகள் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இது நாம் ஏதோ பார்த்து செய்யறது கிடையாது. அது பரிகாரம் என்பது எந்த ஜோதிடம் வந்து எந்த ரிஷியால் சொல்லப்பட்டதோ அந்தந்த ரிஷிகளே அதுக்கு பரிகாரமும் சொல்லி கொடுத்துருக்காங்க, நிவர்த்தியும் வழியும் காமிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது அன்பு பக்தர்களே, இந்த குரு பகவான் பிப்ரவரி 5ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ திருமணம் நின்று போனது, தடைகள் ஏற்பட்டது, மெயினாக பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கலாம், பாதியில் நின்றுருக்கலாம், லோன் வராமல் வந்திருக்கலாம், அப்படி இல்லைன்னா அப்ரூவல் இல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லை கட்ட ஆரம்பித்து தடைகள் ஏற்பட்டிருக்கலாம், அப்படி கட்டிட்டு பாதிலே நிற்கலாம், இல்லை கிரகப்பிரவேசம் உள்ளே போக முடியாமல் இருக்கலாம், இல்லை உள்ளே போனதுக்கப்புறம் ட்ரபுள் ரொம்ப அதிகமாக இருக்கலாம், பிரச்சனை. அந்த வீட்டில் வாடகை வீட்டில் இருந்தவங்களும் நான் நிம்மதியாக இருந்த சாமி இங்கே வந்ததுக்கப்புறம் ரொம்ப என்னை படுத்தி எடுக்குது. அப்படி இல்லைன்னா அதை வந்து யார் பேர்லையாவது எழுதுறது, அதில் ஏதாவது டாக்குமெண்ட் ப்ராப்ளம் வருது, சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது. இப்படி பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், விவசாயிகளாக இருப்பார்களே ஆனால் விவசாயம் பொய்த்து போவது, விவசாயத்தில் வரக்கூடிய ஏமாற்றங்கள். அதே போல் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பிஸ்னஸில் எதிர்பாராத ஏமாற்றங்கள், நஷ்டம்னு நான் சொல்ல மாட்டேன், பட் அது ஒரு ஏமாற்றங்களாக இருக்கலாம். அல்லது நீங்கள் ரொம்ப நம்பி இருந்த ஒரு விஷயம் ஏமாற்றத்தை கொடுத்துருக்கலாம். உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்க, உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அல்லது உங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடிய நபர்கள், வேலையாட்கள், அவங்க ஏதேனும் மனசு கஷ்டப்படும்படியோ இல்லை ஏதேனும் திருட்டு அல்லது சம்மந்தப்பட்ட ஒரு கலகம் அல்லது மறைமுகமான ஒரு விஷயங்களை செஞ்சுருக்கலாம். அப்போ இது எல்லாமே குரு வக்ரம் அடைந்ததால், உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கிறுக்குத்தனமாக அல்லது மாறுபட்டதாக நடந்து கொண்டிருக்கும். இது எப்போ மாறும்? இப்படியே போச்சுன்னா சரிப்பட்டு வராது. இது எப்போ மாறும்? இது மாறினாதான் நமக்கு நிம்மதியாக இருக்க முடியும், நிம்மதியாக தூங்க முடியும், நிம்மதியாக வீட்டுக்கு போக முடியும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய என் பக்தர்களே, நீங்கள் எதிர்பார்த்த வக்ர நிவர்த்தி பிப்ரவரி 6ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி விடுகின்ற காலை பொழுது உங்களுக்கு அற்புதமான விடியலாக, அற்புதமான விடியல் பொழுதாக அமைகிறது. அப்போ இந்த குரு வக்ர நிவர்த்தி உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, குரு பகவான் வக்ர நிவர்த்தி. ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம். ஏற்கனவே மிதுன ராசி அன்பர்களுக்கு நிறைய வீண் செலவுகள், எதிர்பாராத செலவுகள் நல்லா இருந்துகிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு வண்டி வாகனம், அதுக்கு போய் ஒரு 20 ரூபா, 30 ரூபா, 5 ரூபான்னு வீண் செலவாகும். எறும்பு சேர்க்குற மாதிரி, குருவி சேர்க்குற மாதிரி இந்த மிதுன ராசி அன்பர்கள் ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுருப்பாங்க. கடின உழைப்பில் சிறு சிறு குடும்பங்களாக இருந்தாலும் சரிதான், பெரிய குடும்பங்களாக இருந்தாலும் சரிதான், அது எறும்பு சேர்க்குற மாதிரி ஒரு ரூபாயாக சேர்த்து வச்சுருப்பாங்க. திடீர் விரயங்கள். அப்படி இல்லைன்னா இன்னும் கூட ஒரு சில மிதுனராசி அன்பர்களுக்கு நம்ம இப்போடும் பார்த்தோம், ஒரு சினிமா துறையை சார்ந்த ஒரு மிதுனராசி அன்பர்கள், அவங்களுக்கு அடுத்து அடுத்து நாம் பார்க்குறோம், வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது, பேர் புகழ் இருக்குது, அசட்ஸ் இருக்குது. ஆனால் அந்த ஃபேமிலிக்குள்ளே போய் பார்க்கும்போது தான் அங்கே இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் தெரியுது. நிறைய கடன் பிரச்சனைகள், மெயினாக பணம் தங்க மாட்டேங்குது. அவங்க வீட்டில் பணங்காசு தங்க மாட்டேங்குது. ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி, பணங்காசு தங்கம், கையில் காசு இருக்க மாட்டேங்குது. ஆனால் வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது, உழைப்பு இருந்துகிட்டு இருக்குது, அடுத்தடுத்த வாய்ப்புகள், லைவில் இருக்காங்க, கிரவுண்டில் நிற்கிறாங்க, லைவில் வேலை செய்கிறாங்க. ஆனாலுமே கூட பணங்காசு தங்க மாட்டேங்குது. இது எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு சாதாரண சக மனிதன்னு மட்டுமல்ல, பெரிய பெரிய இடங்களிலும் பெரிய பெரிய குடும்பங்களிலும், ஒரு அரசியல் குடும்பமாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்த குடும்பங்களாக இருக்கலாம், அல்லது தொழிலதிபர்கள் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், ஒரு ட்ரெடிஷ்னலான ஃபேமிலியாக இருக்கலாம், பரம்பரை பரம்பரையாக ஒரு பாரம்பரியமான ஒரு தொழில் செய்யக்கூடிய ஒரு குடும்பமாக இருக்கலாம், பூர்வீகமாக நல்லா ஒரு ஜம்முன்னு ஒரு பேர் புகழ் பெற்ற குடும்பமாக இருக்கலாம். அப்போது யாராக இருந்தாலும் மிதுன ராசியை பொறுத்தவரையில் இந்த வீண் செலவுகளை தடுக்க முடியவில்லை. இன்னும் சில இடங்கள்ல போய் பார்த்தீங்கன்னாக்கா ஆஸ்பத்திரி செலவு ஆளையே முழுங்கிடும் போல இருக்குது. நல்லா இருந்தாங்க சாமி, சிம்பிளாக இப்படி போனாங்க, இது கடைசியில் டயாலிசிஸ் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. சார் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு அற்புதமான பக்தியான ஒரு குடும்பம், பக்தி தான தர்மங்களை அதிகமாக செய்யக்கூடிய ஒரு குடும்பம். சாதாரணமாக ஒரு நோய்க்குன்னு போகிறாங்க, அந்த அடுத்து அடுத்து 4 மாத்திரை 8 மாத்திரை கொடுத்து கடைசியில் டயாலிசிஸில் வந்து நிற்குது அது. அப்போ இதெல்லாம் இதெல்லாம் தான் விரயங்கள். ஒரு பக்கம் பணம் விரயமாகுது, இன்னொரு பக்கம் உடம்பு ஆரோக்கியம் விரயமாகுது. இப்போ இதையெல்லாம் எப்படி தடுக்கிறது? இது எப்படி சாமி தடுக்கிறது? இது நிப்பாட்டணும். இது ஒரு ஓட்ட வழியாக நம்முடைய புண்ணியமெல்லாம் வெளியில் போயிட்டுருக்கு, நம்முடைய நன்மைகளெல்லாம் வெளியில் போயிட்டுருக்கு. இம்மீடியட்டாக அதை அடைச்சாகணும். அந்த ஓட்டையை அடைச்சாதான் வாழ்க்கையை, நம்ம பிறந்ததுக்கான வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். நம்ம இப்படியே அலட்சியமாக விட்டுட்டோம்னா வாழ்க்கையே முடிஞ்சிடும், பிறந்ததுக்கே ஒரு அர்த்தம் இல்லாமல் போயிடும். எப்படியாவது உடனடியாக காப்பாற்றுங்க, ஒரு ஐசியூவில் இருக்க மாதிரி உடனடியாக காப்பாற்றி ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, நாளைக்கு காலையில் எனக்கு நல்லது நடக்கணும் அந்த மாதிரி கமிட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய எனது அருமை மிதுன ராசி அன்பர்களே, உங்களை காப்பாற்றுவதற்காக நான் இல்லைங்க, குரு பகவான் வருகிறார். சார், இந்த guru peyarchi அடைஞ்சு அடுத்தது மே மாதம் உங்கள் ராசிக்கு தான் வரப்போகிறார். சார், உங்கள் ராசிக்கு வந்தால் கூட அவர் அவ்வளோ நல்லது செய்வாரான்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனால் ஒரு 12ல் இருப்பது உங்களுக்கு சிறப்பு. மிதுன ராசி என்பர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் என்னன்னு எனக்கு தெரியும். மிதுன ராசி என்பர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும், வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும், உலகம் முழுவதும் எங்கே இருந்தாலும், வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருந்தாலும், கவர்மெண்ட் ஜாபோ, ப்ரைவேட் ஜாபோ, பேங்க் செக்டரோ, அல்லது ஆடிட்டர், அல்லது ஏதோ ஒரு doctor, hospitals, education sector, cinema துறை, அரசியல், மீடியா மற்றும் நீங்கள் எந்த துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும், எந்த வேலை செய்பவராக இருந்தாலும், அல்லது படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களாக இருந்தாலும், ஒரு நீட் எழுதுகிறாங்க, ஜேஇ எழுதுகிறாங்க, அந்த மாதிரியான மாணவ செல்வங்களாக இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருந்தாலும், அப்போ மிதுனராசி அன்பர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கான அற்புதமான 90 நாட்கள். சார், இந்த guru peyarchi அடைஞ்சு மே மாதம் உங்கள் ராசிக்கு வரப்போகிறார் சார். அப்போ கூட இவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாரான்னு என்னால் சொல்ல முடியாது. குரு இருக்கும் இடம் பாழாகும், பார்க்கும் இடம் சிறப்பாகும். அப்போ 2 12 இருக்கக்கூடிய இந்த குரு தான் சார் உங்களுக்கு அதி அற்புதமான குரு. அப்போ மிதுன ராசி, உலகம் முழுவதும் வாழக்கூடிய மிதுன ராசி என்பர்களே, உங்களுக்கு ஏதாவது வேலை ஆகணுமா? உங்களுக்கு ஏதாவது உடனடியாக நடக்கணுமா? எதையாவது நீங்கள் சாதிக்க வேண்டுமா? சார், நான் சாதிக்கவே வேணாம், எனக்கு எதுவும் நடக்க வேணாம், ஏன்னா இதுலேருந்து காப்பாற்றுங்க, ஒரு நன்மை மட்டும் செய்யுங்க. நன்மை நடக்க வேண்டுமா?
காப்பாற்றி கொள்வதற்குன்னு ஒரு நல்ல வாய்ப்பு இந்த 90 நாட்கள், பிப்ரவரி 6ஆம் தேதி முதல் மே மாதம் 15 தேதி வரை. இந்த காலகட்டத்தில் தான் உங்களை நீங்கள் காப்பாற்றிக்க முடியும். அப்போ உங்களுடைய விரயங்களை எல்லாம் சுப விரயமாக மாற்றக்கூடிய அற்புதமான தருணம். உங்களுடைய விரயங்களை எல்லாம் மாற்றக்கூடிய, சுப விரயமாக மாற்றக்கூடிய அற்புதமான தருணம். நல்லது நடக்க போகுது மிதுன ராசி என்பர்களே. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்ற வார்த்தைக்கு இணங்க கல்யாணம் ஆகணும், கல்யாண திருமணத்தில் தடை ஏற்பட்டு போச்சு, ஏன்னா அது ரொம்ப தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு, இடமாற்றம், வீடு வாசல் மாறுவது, கிரகப்பிரவேசம், 60ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம் போன்ற மங்கள நிகழ்ச்சிகள், இதுபோல் உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணுமோ, என்ன விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ அதையெல்லாம் சாதித்து கொள்ள வேண்டிய அற்புதமான நாட்கள். ஸோ இது எனக்கு நடக்கணும் அப்படின்னாக்கா உடனடியாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உங்களுக்கு இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, இப்போ என்ன உங்களுக்கு கோச்சாரங்கள் எப்படி போய்கிட்டு இருக்குது, நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் நடக்குமா, அல்லது நடக்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு நீங்கள் என்ன மாதிரியான வழிபாடுகள், பரிகாரங்கள், பூஜைகள் செய்யணும் என்பதை அறிந்து கால தாமதமின்றி அலட்சியமின்றி செய்வீர்களேயானால் நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவது உறுதி என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி. அன்பு நேயர்களே, இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. இதுவரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் அழுத்துங்க, பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி.